மேசராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை எப்படி அமைகிறது, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே மேசராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக தவிர்க்க முடியாத சில நிகழ்வுகள் உள்ளன. அதே சமயம் கிரகநிலைகள் சாதகமான அமைப்பை உருவாக்கும் போது நிறைந்த நன்மையையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் ஒன்பது கிரகங்களுமே சாதகமற்ற மிகவும் மோசமான சூழலில் இருக்காது. அதே போன்று சாதகமான நன்மை தரக்கூடிய அமைப்பில் ஒன்பது கிரகங்களுமே வலம் வராது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சில கிரகநிலைகளின் அமைப்பால் சில சிரமங்கள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் சில கிரகநிலைகள் வலுவாக இருக்கும்போது அந்த சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகநிலைகளின் அமைப்பையும் ஆராய்ந்து பார்த்தால் உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக தவிர்க்க முடியாத சில நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்தில் திருக்கணிதத்தின்படி சனி நுழைந்திருக்கிறார். அதே சமயம் குரு பகவான் தைரியத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சனி பகவான் வாக்கியத்தின்படி லாபத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சனி பகவானின் இரட்டை தன்மை வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக சுப விரயங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. சில நேரங்களில் சுப விரயங்கள் ஏற்படவில்லை என்றால் நிச்சயமாக தவிர்க்க முடியாத வீண் விரய செலவுகளை தங்களுடைய வாழ்வில் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழலாக இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எனவேதான் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நன்கு பொறுமையாக ஒவ்வொரு நிகழ்வுகளின் தன்மையையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு செயல்படும் போது பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே இது போன்ற விஷயங்களில் மட்டும் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சாதகமான அமைப்பு என்று பார்க்கப்படுவது தைரியஸ்தானத்தில் இந்த தருணத்தில் மிக வலுவாக முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் வீற்றிருக்கும் போது இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனும் பலம் பெறுகிறார். ஆட்சி பலம் பெற்று தைரியாதிபதியாகவும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடிய வித்யா கரகரான புதன் பலம் பெறுகிறாருங்க. இப்படி பல அதிரடியான மாற்றத்தை தைரியஸ்தானத்தில் குரு பகவானுடன் இணைந்து ஏற்படுத்தக்கூடிய இந்த தருணம் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அதிரடியான மாற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் உறுதியாகவே அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக இந்த வேளை உருவாக்கி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பார்க்கப்படுகிறது. ஆனால் குரு பகவான் சுக இடங்களில் இருப்பதை காட்டிலும் தைரியஸ்தானத்தில் அவ்வளவு சிறப்பான நன்மை எதிர்பார்க்க முடியாது என்பதும் யதார்த்தமான உண்மை. அதே வேளையில் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் சூரியன் அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய இடங்களில் ஒன்றாக பார்க்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் வலம் வருகிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு விலகுகிறது. எனவே உடல் நல ஆரோக்கிய தொல்லையில் சற்று நல்ல முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் காண்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. சனி இரட்டை தன்மையை வெளிப்படுத்தினாலும் அவருடன் இணைந்து வலம் வரக்கூடிய ராகு நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் லாபஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் உங்களால் மறக்க முடியாத அளவிற்கு புதிய ஒப்பந்தங்களை இந்த வாரத்தில் சிறப்பாக மேற்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களை தேடி வருகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள் போன்றவற்றில் சிறப்பான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மேசராசிக்காரர்கள் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் உறுதியாக விலகக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ராகு பல மாற்றங்களை உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் மேசராசிக்காரர்களை தேடி உறுதியாகவே வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க கேது. அவருடன் இணைந்திருக்கிறார் குரு பகவான். குரு மற்றும் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் தைரியத்தை வலுப்படுத்தும் போது கேதுவுடன் இணைந்து மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் அதிபதியான செவ்வாய் வலம் பெறுகிறாருங்க. செவ்வாய் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தசாபுத்திகளின் அடிப்படையில் பெரிதாக பலன் பார்க்க வேண்டாங்க. ஏனென்றால் ஒன்றுக்கு இரண்டாக மாறுபட்ட பலன்கள் தான் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே சரி என்று நினைக்கக்கூடிய காரியங்களை நீங்கள் தைரியமாக மேற்கொள்ளலாம். நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனால் இது தவறு, ஒத்து வராது என்று சிறிதளவு தோன்றினாலும் கூட அதை உடனடியாகவே அப்படியே விட்டுவிடுவது மிக சிறப்பான நன்மையை நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும் என்பதை மோட்சக்காரகரான கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வலுவாக வெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் ஜென்மத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அதே சமயம் கை நழுவி சென்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் கனகச்சிதமாக மீண்டும் உங்களை வந்து சேருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாகவே கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் இந்த வாரம் முழுவதும் வலம் வர போகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு மிக வலுவாக தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் எளிதில் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துகிறது. சந்திரனை பொறுத்தவரைக்கும் ஜென்மம், தனம் மற்றும் தைரியம் ஆகிய இடங்களில் வலம் பெறப் போகிறாருங்க. இந்த வாரத்தின் இறுதியில் சூரியனுடன் இணைந்து அமாவாசை நிகழ்வையும் ஏற்படுத்துகிறார். எனவே உறுதியாக வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் இணைந்து தைரியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த தருணத்துல முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அப்படி மேற்கொள்வதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் உலகின் எந்த மூலையில் கதறி கதறி அழுதாலும் நிச்சயமாக அவை விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வாரத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் ஏதேனும் சிறு உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிக சிறப்பான மாறுதலும் வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமில்லை. அது மட்டுமல்லாது விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்கள். நல்ல மாற்றம், விரைவான முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக மேசராசிக்காரர்களுக்கு கைகூடும்.